கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காரமடை அருகே காளம்பாளையம் கிராமத்தில் குழந்தை வேலாயுசாமி கோவிலில் மார்கழி மாத கிருத்திகை விழா பக்தி சொற்பொழிவு நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அருகே காளம்பாளையத்தில் கிராமத்தில் குழந்தை வேலாயுசாமி கோவிலில் மார்கழி மாத கிருத்திகை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் காலை 9 மணி முதல் 10 மணி வரை அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவை ஆத்ம வித்யாலயம் சுவாமி மணிசங்கரானந்தாவின் சிறப்பு சொற்பொழிவு பக்தி சொற்பொழிவு நடைபெற்றது. இந்நிகழ்வில் நிர்மல் கணேஷ், காளம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுசாமி மற்றும் பக்தர்கள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் கமிட்டியினர் மற்றும் பொதுமக்கள் செய்து இருக்கின்றனர்.
நம்பிக்கையே இல்லை. அவர் இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியை படிச்சுட்டு இவருக்கு கற்பனையிலே அவர் சொல்கிறார் போல் இருக்கு. எங்கள் புத்தி எப்பவுமே சந்தேகப்பட்டது. என் குருநாதரை சந்தேகப்பட்டேன். எப்படி பரமஹம்சர் விவேகானந்தர் எப்படி சந்தேகப்பட்டாரோ, அப்புறம் விவேகானந்தர் அவர் காட்டி கொடுத்தார். அது போல் சொன்னார், நான் அங்காளம்மா கண்ணால் பார்த்துருக்கிறேன், அவங்கள சுற்றி சுற்றி வந்து பார்த்தேன், பின்பக்கம்லாம் பார்த்தேன், முன்பக்கம் பார்த்தேன், ஜடையை பார்த்தேன், காலை பார்த்தேன், அதைத்தான் நான் அந்தாதியில் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். எங்களால் சுத்தமாக நம்பவே முடியல. நாங்களாம் கல்லூரி ஆசிரியர்கள், நிறைய படித்தவங்க, சந்தேக புத்தி உடையவர்கள். அவர் சொல்கிறத துளி கூட நம்பல. நீங்கள் என்னை நம்பணும்னா என்னோட வாழ்ந்தால் தான் தெரியும் அப்படின்னா. இப்போ அவருக்கு இருந்த அதே வைராக்கியம் எனக்கு இருந்தது. இவரோட வாழ்ந்து பார்ப்போம் அப்படின்னு கல்லூரியை விட்ட உடனே நேராக அவர் வீட்டுக்கு போயிடுவேன். அவரோடய இருப்பேன். அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் இருப்பேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் ஜனங்களுக்கு கனியும் விபூதியும் மந்திரிச்சு தருவார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கும், நோய் இல்லாதவங்களுக்கு நோய் நீங்கும். இந்த ஆவி பீடிப்பு, பில்லி சூன்யம் போன்றவங்களாம் கூட நிவாரணம் அடைஞ்சிருவாங்க. கண் முன்னாடியே நான் பார்த்துருக்கிறேன். ஒரு 5 அல்லது 10 வருஷம் அவரோட இருந்து ஒரு 10-15 டைரி முழுக்க யாரெல்லாம் வந்து அவருடைய சேவிச்சாங்க, யாருக்கெல்லாம் அவர் கனி கொடுத்தாரு, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். பண்ணிட்டு அது நடந்ததான்னு டெஸ்ட் பண்ணுவேன், ஃபாலோ அப் ஸ்டடி. அப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துட்டு இவ்வளோ நான் கேஸ் ஸ்டடி பண்ணேன், புள்ளி விவரப்படி இது வந்து சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு அவர் கேட்பேன். இது வந்து சாத்தியம், இது நிச்சயமாக இது எதேச்சியாக நடந்ததெல்லாம் கிடையாது, 100% நான் இது வந்து மையமை தான் அப்படின்னு அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க நம்பலை, எனக்கு கொடுத்த டேட்டாவை அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சுவாமியை நம்ப ஆரம்பித்தேன்.
அப்புறம் அவருக்கு வழிகாட்டினார். அதுக்கப்புறம் நானும் கனி கொடுக்கறதுக்கும் விபூதி கொடுக்கறதுக்கும் ஆரம்பித்து ஒரு சுவாமி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னுடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரி நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வர துன்பங்களை நான் நீக்கிறதை நான் பார்க்குறேன். இது எப்படி சாத்தியம்? நம்மளை உங்களை மாதிரி நானும் தானே 3 வேளை சாப்பிட்றவன், தூங்குறவன், இதே சதை உடம்பு தானே இருக்குது, எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. ஏன் ஒரு சில பேர் மட்டும் அது மகிமை வாய்ந்தவர்களாக சுவாமிஜியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு? இதுக்கு ஒன்றே ஒன்று தான், மன தூய்மையும் பக்தியும் தான், நம்பிக்கை இருக்கணும். பக்தி செய்யும் பொழுது ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க. பகவத்கீதையில பகவான் சொல்றார், 4 விதம்னு சொல்றார். நான் ரெண்டா பிரிச்சுட்டேன். ஒரு இஷ்ட தேவைக்காக, சொந்த நலனுக்காக கோயிலுக்கு போய் பக்தி செய்யறது ஒரு கூட்டம். அவங்கள காமிய பக்தர்கள்னு சொல்றோம். ஒரு காமத்தின் அடிப்படையில் ஆசைக்காக, தப்பே கிடையாது, எல்லாரும் அப்படிதான் ஆரம்பிக்கணும். குழந்தை வேணும், வீடு கட்டி முடிக்கணும், என் பையனுக்கு அட்மிஷன் கிடைக்கணும், வாடகை வீடாவது கிடைக்கணும், மாத சம்பளம் அதிகமாகணும், நோய் நொடி இல்லாமல் போகணும், என் குழந்தைங்க நல்லா படிப்பு வரணும், என்னுடைய மருமகளுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், எதையாவது போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது
எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறோம். பெருசாக அனுபவம் இல்லை, இறைவனோட அருளால் வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களெல்லாம் சந்திக்க பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதுக்கு நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறோம்.
கொஞ்சோடு வால்யூம் குறைச்சிக்கலாம்.